நேர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது தஞ்சை பெரிய கோவில். இந்த தஞ்சை பெரிய கோயில் என்பது முதலாம் ராஜராஜன் கிபி 985 முதல் கிபி 1014 வரை 30 ஆண்டுகள் சோழ நாட்டின் பேரரசனாக விளங்கினான். புவியோர் போற்றும் வகையில் ராஜராஜன் தன் பெயரில் ராஜராஜேஸ்வரம் என்ற சிவாலயத்தை தஞ்சையில் கட்டினான். கிபி 1004இல் ஆரம்பிக்கப்பட்ட தஞ்சை பெரிய கோவில் கிபி 1010இல் கட்டி முடிக்கப்பட்டதாகும். இக்கோயில் 793 அடி நீளமும் 397 அடி அகலமும் கொண்டவையாகும். தஞ்சை பெரிய கோவிலை சுற்றியுள்ள திருமதில் சுவர்கள் என்பது ராஜராஜன் சேனாதிபதி கிருஷ்ணன் ராமனால் கட்டி முடிக்கப்பட்டதாகும். இக்கோயிலுக்கு நான்கு புறங்களிலும் வாயில்கள் உண்டு. கோயிலில் முன்புறம் ஒன்றடுத்து ஒன்றாக இரண்டு வாயில்கள் கோபுரங்களோடு உள்ளன. முதல் வாயில் என்பது ராஜராஜன் திருவாயில் என்றும், அடுத்தது கேரளாந்தகன் திருவாயில் என்றும் அவனால் பெயரிடப்பட்டு அழைக்கப்பட்டன. தஞ்சை பெரிய கோயிலை உருவாக்கிய தச்சன் வீரசோழன் குஞ்சர மன்னனான ராஜராஜ பெருந்தச்சன் என்பவனால் இக்கோவில் 216 அடி விமானம் உயரம் கொண்டதாகும். இக்கோயில் மலைபோல் அமைந்திருப்பதால் இக்கோயிலை தட்சிணமேரு என்று பெயரிட்டு ராஜராஜன் அழைத்துள்ளான். கோயில் கீழே இரண்டு சுவர்கள் எழுப்பப்பட்டு அதன் மீது உயரமாக அமைக்கப்பட்டது. இரு சுவர்களின் இடைவெளியில் இரண்டு அடுக்குகளில் நாம் நடந்து செல்லலாம். ஒன்றில் நாட்டிய கரண சிற்பங்களும் மற்றொன்றில் ஓவியங்களும் உள்ளன. விமானத்தின் நடுப்பகுதி இடைவெளி கொண்டதாகும். இப்படியாப்பட்ட ஒரு மாபெரும் கோயிலை கட்டிய மாமல்லன் குஞ்சிர மல்லனான ராஜராஜ பெருந்தச்சன், வீரசோழ குஞ்சிர மல்லன், நித்திய வினோத பெருந்தச்சன், கண்டிராத்த பெருந்தச்சன் வாழ்க. அவன் புகழ் என்றென்றும் நிலைத்திருக்கட்டும். நன்றி, வணக்கம்.